கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் உபாகமம் 26:19 வசனத்தின் முற்பகுதி. நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். அல்லேலூயா. யார் சொல்றாரு? நான் கர்த்தர், நான் மாறாதவர். இயேசு கிறிஸ்து நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர். அவர் சொல்றாரு, நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கலாம். ஆங்கிலத்தில் வந்து ஆல் நேஷன், ஆல் நேஷன். தமிழில் தான் ஜாதி ஜாதின்னு போட்டு இருக்கிறார். ஆல் நேஷன்ஸ், எல்லா ஜாதிகளை பார்க்கலாம், புகழ்ச்சி கீர்த்தி மகிமையில் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன்னு சொல்றார். பாருங்க, அவருடைய ஆசீர்வாதமான வார்த்தை எப்படிப்பட்டுனாக்கா, கிறிஸ்துக்குள் ஆமென்றும் ஆமேன் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை சொன்னாரே, அந்த வார்த்தை தான் இன்னைக்கு சொல்றாரு. நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கலாம், புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். நம்முடைய ஆண்டவர் நம்மை சிறந்திருக்கும்படி செய்கிற தேவன், நம்ம அழகு பார்த்து நம்மை உயர்த்துகிற தேவன் இல்லையா? அதுதான் சொல்றார். 1 புகழ்ச்சி, 2 கீர்த்தி, 3 மகிமை. பாருங்க, நம்ம வசிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, எல்லா இடத்துலையும் கர்த்தர் நம்மை புகழ்ச்சியாக வைக்கிறவர், கீர்த்தியாக வைக்கிறவர், மகிமையாய் சிறந்திருக்க செய்கிற தேவன். ஆகவே இந்த வாக்குத்தத்தமான ஆசீர்வாதமான வார்த்தை நமக்கு சொந்தம் வேண்டும் என்றால், சொந்தமாக்கி கொள்ள வேண்டுமானால் நாம் அவருடைய ஜனமாக இருக்கணும், அவருடைய ஜனமாக இருக்கணும், அவருடைய பிள்ளைகளாக இருக்கணும். அவருடைய பிள்ளைகளாக இல்லாமல் இதை சொந்தம் பாராட்டுறதுக்கு எந்த விதத்திலேயும் தகுதி இல்லை, ரூல்ஸ் இல்லை. ஆகவே அவருடைய பிள்ளையாய், அவருடைய அடிச்சூட்டில் நடக்கிற பிள்ளைகளாய் நாம் வாழ்ந்து கொடுக்கப்படுகிற இந்த எல்லா ஆசீர்வாதமான வார்த்தைகளையும் நாம் சொந்தமாக்கி கொள்வோம். தொடர்ந்து இதுவரைக்கும் நம்மை கர்த்தர் நம்மை புகழ்ச்சியாக வச்சார், கீர்த்தியாக வச்சார், மகிமையில் சிறந்திருக்க வச்சார். தொடர்ந்து வருகிற நாட்களில், வருடங்களில் இதே கர்த்தர் நம்மை புகழ்ச்சியில், கீர்த்தியில், மகிமையில் சிறந்திருக்க செய்வார் என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை. ஆகவே வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், வார்த்தைக்கு செவி கொடுப்போம், சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல ஆசீர்வாதமான வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வெற்றி நடைபோட உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.